अष्टमोऽध्यायः। अर्जुन उवाच, किं तद्ब्रह्म किमध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किमुच्यते।
srimadh bhagavath geethai அத்தியாயம்-8. பரத்தை அடைதல். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்குச் செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக.
அதியஜ்ஞகதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஞேயோசி நியதாத்மபிஹ.
மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்?
ஸ்ரீ பகவானுவாச்ச, அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சம்ஞிதः.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்ம என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
அதிபூதம் க்ஷரோ பாவः புருஷஷ்சாதிதைவதம் அதியஜ்ஞோஹமேவாத்ர தேஹே தேஹப்ருதாம் வர.
உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதைவ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் அதியக்ஞ, யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன்.
அந்தகாலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யః பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः.
மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை.
யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவபாவிதஹ.
ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான்.
தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்ய ச மய்யர்பிதமனோ புத்திர் மாம் யே வைஷ்யஸ்ய சம்சயः.
எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை.
அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன்.
பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் மாறாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான்.
கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம் சமனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத்.
எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனைப் போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையைக் கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும்.
பிரயாணகாலே மனசாச்சலேன பக்த்யா யுக்தோ யோகபலேன சைவ ப்ருவார்மத்யே பிராணமாவேஷ்ய சம்யக் சதம் பரம் புருஷம் உபைதி திவ்யம்.
எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் மாறாத மனதுடனும் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான்.
யதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விஷந்தி யத்யதயோ வீதராகாः யதிச்சந்தோ பிரம்மச்சர்யம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே.
வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்றான். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகின்றேன்.
சர்வத்வாராணி சம்யம்ய மனோஹ்ருதி நிருத்ய ச மூர்த்ன்யாதாயாத்மன பிராணம் ஆஸ்திதோ யோகதாரணாம்.
புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை.
புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான்.
ஓம் இத்யேகாக்ஷரம் பிரம்ம வியாஹரன் மாம் அனுஸ்மரன் யః பிரயாதி த்யஜன் தேகம் ச யாதி பரமாம் கதிம்.
இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான்.
அனன்யசேதா சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசஹ தஸ்யாஹம் சுலப பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினஹ.
பிரதாவின் மகனே, மாறாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான்.
மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ.
பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர்.
ஆப்ரம்ம புவனால் லோகாஹ புனராவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே.
ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்து பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை.
சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹ ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோராத்ரவிதோ ஜனாஹ.
மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அதுபோன்று நீண்டதே.
அவ்யக்தாத்வ்யக்தயः சர்வாः பிரபவந்த்யஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே तत्रैवाव्यक्तसंज्ञके।
பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர்.
भूतग्रामस एवायम् भूत्वा भूत्वा प्रलीयते। रात्र्यागमे वशः पार्थ प्रभवत्यहरागमे।
மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர்.
परस्तस्मात्तु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातनः। यः स सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति।
இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை.
अव्यक्तोऽक्षर इत्युक्तस्तमाहुः परमां गतिम्। यं प्राप्य न निवर्तन्ते तद्धाम परमं मम।
எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதுவே எனது உன்னத இருப்பிடம்.
पुरुषः स परः पार्थ भक्त्या लभ्यस्त्वनन्यया। यस्यान्तस्तानि भूतानि येन सर्वम् इदं ततम्।
எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது.
यत्र काले त्वनावृत्तिम् आवृत्तिं चैव योगिनः பிரயாதா யாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப.
பரதர்களில் சிறந்தவனே, எந்த எந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராது போகிறான் என்பதைப் பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன்.
அக்னிர்ஜோதிரஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாஹ.
பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னிதேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள இரு வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கிச் செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர்.
धूमो रात्रिस्तथा कृष्णः षण्मासा दक्षिणायनम् तत्र चान्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते।
புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர்.
शुक्लकृष्णे गति येते जगतः शाश्वते मते एकया यत्यनावृत्तिम् अन्यया वर्तते पुनः।
வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை. ஆனால் இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகிறான்.
நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுன.
அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பம் அடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக.
வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம்.
பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான்.
இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசூபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः.